Karuppasamy, Pondicherry எல்லை. ஆமா, ஆ தன்னுடைய பொம்பளை புள்ள வாழ்க்கையை பற்றி மன உபாதை அடைந்தது யார்? என்னப்பா வேணும்? மெல்ல வந்து உட்காரணும், பக்கத்தில் வந்து உட்காரணும். யார் அது?
மருமகளும் மருமகளும் ரெண்டாவது மருமகளும் மருமகளும்.
அந்த மனத்துக்கு என்னன்னு கேட்குறேன், கண்ணை முடிக்கா. என்னப்பா? பூ இல்லையே, அறிவு கெட்ட குயிலே. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாப்பா? மாமனாரும் மாமியாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மருமகா மகளுக்கு சமம். அதுக்கு மாறுபட்டு நடந்தா அந்த கஷ்டம் இப்போ அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் பெரியோர்களோடு இணைந்து இருந்தால் அங்கே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். உங்களுடைய வைப்ரேஷனில் இருந்து கொஞ்சம் மாற்றம் கிடைக்கணும்னு அவ விரும்புதா, ஒருத்தன் சொல்லி கொடுத்து. புரியுதா? அதனால் அங்கே ஒரு வாரிசு பிறக்கும், ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். வெற்றியாக்கி தாரேன். குடும்பத்தை ஒன்று சேர்த்து மகிழ்ச்சியாக வாழ வைக்க நல்லா இருக்கும். karuppasamy, ஆமாம், ஓசூர் சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? காலொன்ட்டு வா. நல்ல உன்னுடைய சொத்துக்கள் மற்றவர்களால் ஆக்கிரமிக்கப்படாமல் மனக்குழப்பம் இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா?
ஆ யாராலையும் எந்த பிரச்சனையும் இல்லை சாமி. இப்போ அது அப்பா பேரில் தான் இருக்குது.
அதில் மாற்றம் உனக்கு உரிமையாக வந்து சேரணுமே.
ஆமாம் சாமி, அது விற்கிறதுக்காக உங்கள்கிட்ட கேட்டேன். அது
அதை விற்று தந்துடுறேன்.
சரி
யாரும் குழப்பம் இல்லாமல் தடுதல் இல்லாமல் ஆக்கி தரேன்.
சரி
ஒன்று, உன் தாயாருடைய ஆரோக்கியத்தில் பங்கம் இல்லாமல் ஆக்கி தரேன். அடுத்த பாயிண்ட், உனக்கு வேலையை உருவாக்கி தரணும். வேற என்னடா வேணும்?
சாமி. இப்போ எங்கள் அம்மா இல்லை சாமி, அம்மா இறந்துட்டாங்க சாமி.
ஆரோக்கியத்தை பற்றி கேட்டியே ஒரு காலம்.
இல்லைங்க சாமி.
கால் வந்துட்டு வா, பண்ணிடலாம் வா. உங்கள் அம்மாவுடைய ஆத்மாவுக்கு கிரியைகள்லாம் ஒழுங்காக செஞ்சிட்டீங்களா?
ஆ செஞ்சுட்டேன் சாமி.
ராமேஸ்வரத்தில்
ராமேஸ்வரத்தில் செய்யல சாமி, ஸ்ரீ ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் செஞ்சோம், மைசூரில் அவருக்காக.
நீ ராமேஸ்வரத்தில் ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வா.
சரி
அந்த தாயாருடைய ஆத்மசக்தி உன் பக்கத்தில் வந்து நிற்கி.
சரி
அதான் அவங்கள பற்றி நான் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ உன்னுடைய பணிக்கு வழிவகுத்து தரணும். இந்த சொத்துல இடைஞ்சல்லாமல் ஆக்கி தரணும். வேற என்னடா வேணும்?
சாமி, நான் உங்களை சென்னையில் பார்த்தேன். நீங்கள் எனக்கு பூஜை பண்ண சொன்னீங்க நாற்பத்தெட்டு நாள். நான் பூஜை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அதை ரெண்டரை மணிக்கு மேலே அதை நீ வாங்கிக்கலாம்.
சரி
இந்தா சக்தி பெற்றுக்கா, நிம்மதியாக இருந்துக்கா.
சரி,
அதே ஓசூர் எல்லை பின்னால் பேசலாம். ராமேஸ்வரம் போய் கிரியை செஞ்சிரு.
போய் அங்கே பண்ணிட்டு
கிரியை செஞ்சுட்டு வா, தீர்த்தம் ஆடிட்டு வா, வரலாம்.
சரி.
ஆமாம், நினச்சி தான் வருத்தப்படலாம்.
இருபது நாளுக்கு முன்னாடி
காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை நல்ல காலில் வந்துட்டு வாங்க செல்ல மக்களை, நல்ல தெளிவாக. தருமபுரி இப்படி இருக்கு. ஆ, யாரும் நல்ல karuppasamy. ஆமாம். ஓ, உங்கள் எல்லைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில் முனீஸ்வரன் ஒரு தெய்வம் வருது. அதே மாதிரி எல்லையினுடைய இடது புறத்தில் ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய இடமும் அங்கே சிறப்பாக இருக்குது. இப்போ உனக்கு என்னப்பா வேணும்?
கடையிலே ரொம்ப லாஸ் ஆகி ரொம்ப ஊர் ஊராக போகிறேன்.
கண்ணை மூடிக்கா, ரெண்டு செகண்ட் உள்ளுக்கு வாரேன், கொஞ்சம் பார்த்துக்கலாம். அப்படியா கேட்டு பதினாலு மாதங்கள் உன்னுடைய தொழில் நஷ்டமாகி இப்போ கடனும் வேதனையும் இருந்து அந்த ஊரில் இருக்கலாமா வேற எங்கேயும் தொழில் பார்க்கலாமாங்கிற மன வருத்தத்தோடு என்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த கடனை தீர்த்து தாரேன், அதே இடத்துல இரு, மீண்டும் தொழிலை உனக்கு உருவாக்கி தாரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்கா இருக்கலாம், வெற்றியோடு இருந்தவா. karuppasamy மங்களூர், பெங்களூர் இல்லை மங்களூர். என்னப்பா என்னப்பா ஏனப்பா ஆக்கம் மதல்வனாய் செல்லும். என்னப்பா வேணும்?
நோய் குணம் அதுக்கு நீங்கள் தான் வரம் கொடுத்தீங்க.
சுவாமியே மூணு தரம் கூப்பிடு.
உட்காந்துட்டே கூப்பிடுறா.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
இவனுடைய உடம்புல ரத்தத்தில் கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்களே, அதையெல்லாம் மாற்றி பிள்ளைய இப்போ ஜீவனோட கொண்டு வந்து சேர்த்துருக்கோம்.
ஆமாம் சாமி, நீங்கள் தான் காப்பாற்று.
அடுத்தும் அந்த கிருமிகள் எதுவும் இன்க்ரீஸ் ஆகி இவனை தாக்கிடக்கூடாது, உயிர் ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிற பயத்தில் என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. மணி எத்தனைம்மா? அப்படி எதுவும் ஏற்படுமான்னு கேட்டேன். அந்த கேன்சர் செல் முற்றுப்புள்ளி ஆகிவிட்டது. இனிமே அது வளராது. நீ தைரியமா இருக்கலாம். கால் வந்துட்டு வா. அதனால ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நீ ஜீவன் நஷ்டம் இல்லாமல் இருப்பாயின்னு உனக்கு ஆயுளுக்கு சக்தி கொடுத்துருக்கு.
ஆமாம் சார்.
அந்த சக்தியை மீண்டும் காப்பாற்றி உன்னை சர்வேஸ்வரனா வாழ வைக்க வெற்றி உண்டுடா. வேற என்னடா வேணும்?
மனைவி
பௌர்ணமிக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வாங்கிக்கோ.
பௌர்ணமி.
அது வேற பொறுத்து இருந்துக்காங்கப்பா. பக்கத்தில் வரலாம். வாழ்க.
மனைவி அடிக்கடி உடம்பு.
கூட்டு வா, சரியாக்கிடுவோம். பக்கத்தில் வா, நல்லா இருவாங்களே. வாமா பொட்டை, வா பொட்டை. நோய் இல்லாமல் வாழ்வாய். விளாத்திக்குளம் தகப்பனும் மகனும், தகப்பனும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா என்னம்மா பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை காளியினுடைய ஆலயம் பிரதானமாக இருக்கிறது. உண்மையா இல்லையா? சுத்தி வளைத்து சுடலமான ஒருத்தன் பக்கத்தில் இருப்பான். இருக்கானா? இப்போ உன்னுடைய கட்டுமனையில் ஒரு மங்களகரமான கல்யாணம் நடத்ததுக்கு தடங்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குரிய விஷயத்தை வெற்றியாக்கி நடத்தி வச்சா போதுமா? வேற என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வா. ஆ, ஆ இந்தா வைகாசிக்குள்ள பெண்ணை நிர்ணயம் பண்ணித்தாரேன், வெற்றியாக்கி தரேன். அப்புறம் அதே விளாத்தி குளம், உனக்கு விளாத்தி குளமாயா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா karuppasamy? கேட்டு பார்க்குறேன். இன்னும் பதினாறு நாட்கள் செவ்வாய் என்னும் கிரகத்தின் பார்வைகள் உனக்கு இருக்கு. எத்தனை நாள்?
பதினாறு நாள்.
அந்த பதினாறு நாட்கள் கழிந்து முருகனுக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு என்னை வந்து பார், வெற்றியாகவே ஜெயிச்சுக்கிடுவேன்.
திருமண தடை தான்.
அதான்டா அந்த செவ்வாய் கேஸ் இருக்குடா, அதான் சொல்லியிருக்கேன். போயிட்டு வா, சாப்பாடை முடிச்சிட்டு போ. சென்னை மாநகர் சகோதரன் சகோதரன் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, ராஜாக்கள் மாளிகையில் நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமடா, ரோஜாவின் இதழை போல். இன்னொரு தரம் கால் ஒன்று வரணும்.
கண்ணாடி கலத்திருங்கன்னா உட்கார முடியும். கண்ணாடி கலத்திருங்க ஐயா.
ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய தொழிலெல்லாம் ஓங்காரமாகவும் மிக ஆனந்தமாகவும் நடந்து கொண்டிருந்தன. இடையிலே ஒருவன் வெள்ளைப்புறாவின் வீட்டில் ஒரு கள்ளப்புறா விழுந்தது போல இடையில கூட இருந்து ஒருத்தன் துரோகம் பண்ணான். அவனுடைய மன அலைகளும் அவனுடைய செயல்களும் நம்மளை வீழ்த்துவதற்கு ஒரு காரணமாகிவிட்டன. இப்போ அந்த தொழில் சரிவடைந்திருக்கு. இனிமே அந்த தொழிலை நம்ம பார்க்கணுங்கிற அவசியமா இல்லையா என்பது அடுத்த கேள்வி. ஆனால் இப்போ பட்டிருக்கக்கூடிய கடன்கள் மன உபாதைகள் நம்ம உள்ளத்தை புண்படுத்தி கொண்டிருக்கு. அப்போ அந்த இடத்தை நான் வித்து தந்துட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த கடத்தை தீர்த்தரலாம். ஆறிலிருந்து ஆறே முக்கால் கூட வித்து தரேன், கால் ஒன்று வரலாம். இந்த மாதமே அட்வான்ஸை வாங்கியிருந்தோம். என்னத்தை வாங்கியிருந்தோம்? ஆறிலிருந்து ஆறே முக்கால்னா எவ்வளவு? ஆறே முக்கால் கோடிக்குள்ள சரியா? அதே போல மகனை போய் பார்த்தேன். இரவெல்லாம் விழித்து கண்ணெல்லாம் சிவந்து இருக்கிறான். ஆனால் அவன் வேலையில் உயர்வும் இல்லை, அதுக்குரிய ஊதியமும் இல்லை. அவனுக்கு இந்த மாதம் லாஸ்டில் அந்த கம்பெனியில் இருந்து சம்பளம் உயர்த்தி கொடுக்கக்கூடிய பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அது சரியாகலைன்னா வேற கம்பெனிக்கு ப்ராஜெக்டை மாற்றிட்டு போகணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கான். புரியுதா? அதை சரியாக்கி வெற்றியாக்கி வாழ வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தந்துடுறேன். இந்த கனியை கொண்டு வைக்கணும், ஜெயிப்பேன், வந்து பூஜித்து தாரேன். இந்தாப்பா, செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் வளரும். சென்னை மாநகர் அப்படியா? சரி கேட்போம். தொழிலால் மனம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்த மகன். என்ன தொழிலடா?
சிமெண்ட்டு கல் மண்
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகள் இப்போ உன்னுடைய தொழிலெல்லாம் நின்று போச்சு. இப்போ கடன்பட்டு மனவேதனை அடைந்து மறைமுகமான நிலையில் வாழ்வது போல வேதனைப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா? ஆனால் இப்போ மட்டும் ஒரு டென் லேக்ஸ் ருபீஸ் கையில் karuppasamy தந்துட்டாருன்னா மீண்டும் தலை தோங்கி வளமாகி வந்துடலாம். அதுக்குரிய வழி வகுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அன்று வந்தது மதே நில. வேற என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
வியாபாரம் நடக்கணும்.
இந்தா பணம் நிறைய கிடைக்கும்.
அதான் கடன்
அந்த வியாபாரத்தை பெருத்து தாரேன். மூணு ஆர்டர்கள் உனக்கு வருது. அசத்து நல்லா இரு, ஜெயிச்சுக்கோ.
இந்த கடையெல்லாம் கெட்டு போயிடுச்சு. வண்டியெல்லாம் சீட்டெல்லாம் நிற்கணும் மறுபடியும்.
கொண்டு வந்து நிற்க வச்சுட்டேன். அதான் பணம் இருக்குது. அசத்து சாப்பிட்டு போங்க. அதே சென்னை மாநகர் வியாபாரம் தொழில் பார்ப்பவன். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா.
போறாங்க அப்புறம் எப்படி போவாங்க?
வரலாம். வாப்பா வா, பக்கத்தில் வா. karuppasamy உன் மகனுக்கு மந்திரதந்திரம் பண்ணி உடம்புல பச்சைவாதத்தை உருவாக்கி தெளிவான ஆம்பளை பையனா இல்லாம மதிக்குழப்பமும் மனக்குழப்பமும் உள்ளவனாக மாத்திட்டாங்கன்னு சொல்லி நிறைய இடத்துல போய் பார்த்து வந்துட்டிய. அதுல இது தீருமா அல்லது சாமி உன் பேரை சொல்லி தூக்கு போட்டு தொங்கிரட்டுமா அப்படின்னு நீ கேட்க கால் வந்துட்டுவான். சாவதுக்கால என்கிட்ட வந்திய, நல்லா இருக்கடா செல்ல கூட்டி போயிடலாம். அழக்கூடாது, வா கருப்பசாமிக்கு ஓடியாட என் செல்ல குட்டி பேல வா.
வாங்க.
ஒண்ணுமே பண்ண முடியலையா, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலையா. சாவதாயா தோணுது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக்குதையா, உடம்பு கிடமெல்லாம் வலிக்குதையா, ஒரு மட்டும் தூக்கம் வரலையா, சாப்பிட முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. வியாபாரம் கடை வச்சு எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டாங்க ஐயா.
தள்ளி வாங்க வேமா.
கல்யாணம் கல்யாணம் பார்த்துன்னு இருக்கிறாங்க ஐயா, அது கூட பண்ண முடியலையா,
பெனமான மூணு பேர் படுத்துக்காடா செல்லக்குட்டி பேர. இப்பவுமே உன்னை குணமாக்குதா அப்பா. படுறா
கல்யாணமே கூட பண்ண முடியலையா.
படு ஜம்முனு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வா சாமி, எந்திக்கலாம். இப்ப எந்தி நீயே எந்தி பார்ப்போம். கை காலெல்லாம் உதறதா? கை காலெல்லாம் உதறு. நல்ல சாமி என்னடா அங்க பாக்குறேன்னு கையை தூக்கி கும்பிடு.
ஐயா கருப்பசாமியே, கருப்பையா காப்பாத்தியா, வெட்டர்வாள் கொடுமை சோடு வெளியிலே தீப்பொறிகள் குத்திட்டு தடையுள்ள குஞ்சிகளை தனக்காக எட்டி காலை தலைமையர் பாப்பாரிலே அத்துச்சே ஒருமை அருள்புரிய ஓடியவர்கள் கருப்பசாமியே.
இந்தா என்னைய பாரு. இந்தா இன்றைக்கு நொடிப்புலிருந்து உனக்கு வலி இருக்காது, சுறுசுறுப்பாக வெற்றி ஆயிடுவேன். நல்லா வா, சந்தோஷமா உட்கார், மகிழ்ச்சியா உட்கார்.
திருமணம் நடக்கணும் ஐயா.
முதல்ல இவனை தெளிந்து நடக்க வைக்க, அடுத்து வியாபாரத்தை வெறுக்கி வைக்க, கடனை தீர்த்து வைக்க, ஒரு வருஷத்துக்கு பிறகு திருமணம் நடத்தி வைக்க.
சரி சரி.
இந்த கனியை வச்சுக்கா, மகிழ்ச்சியாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கு. இனிமே வலிக்கவே செய்யாது, சுறுசுறுப்பாக இருக்கலாம்.
ஐயா வீட்டில் தூக்கமாக வர மாட்டேங்குதுயா.
இந்த கனியை கொண்டு வீட்டில் வைடா, எல்லாம் சரியாக இருக்கும்.
எந்த கனியை வச்சாலும் கருப்பாயிடுதுயா. அதுதான் கஷ்டமாகுது, வருமானமே இல்லையா.
இந்தா இந்த கனி மஞ்சள் நிறம் மாறாது, போ
நன்றி.
சாப்பிட்டு போடா. உட்கார் உட்கார். karuppasamy, ஆமாம், அதே சென்னை மாநகர் உடலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருக்குமோ என்றும் மனக்கலக்கம் உடையவர் யார்? யாரம்மா? என்னம்மா ஆப்ரேஷன்? என்ன ஆப்ரேஷன்? கால் வந்துட்டு வா. தாத்தா கும்பிட்டியா? பக்கத்தில் வாங்க. உனக்கா? கையை கொரு. இப்படி இப்படி. ஆ, தாத்தா நினச்சிக்கா, கருப்பசாமின்னு சொல்லிக்கா. உள்ளத்துக்குள்ள உள்ளத்துக்குள்ள கண்ணை முடிக்கா, பார்க்கட்டும். பாருங்க. ஆ, கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில் உட்கார். பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி பதினேழாம் தேதிக்குள் இந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி உன்னை விட்டு விலகும். பியூர் மனித ஜென்மமாக நிம்மதியாக என்னை வந்து பார்ப்பாய், வெற்றி அடைவாய், மகிழ்ச்சி பெறுவாய்.
மகளுக்கு கல்யாணம்
அந்த கல்யாணத்தை ஒன்னே கால் வருஷத்துக்குள்ள நடத்தி வைக்க.
பையனுக்கு வேலை
அடுத்து பேசுவோம், அதை பற்றி அடுத்து பேசுவோம். வாங்க பக்கத்தில் வாங்க, வாமா பக்கத்தில். விபூதி வேண்டாமா? நல்லா இருக்கும். மணி எத்தனை?
கௌரவிங்க கௌரவிங்க.
அதே சென்னை மாநகர். அப்படியா? கோர்ட்டில் ஒரு கேஸ் அப்ளை பண்ணியிருக்கோன்னு சொல்லி வந்தா யாருப்பா? நீதிமன்றத்தில் யார் கேஸ் போட்டிருக்கா? என்ன கேஸு?
ஒய்ஃப் போட்டிருக்கான், ஒய்ஃப் சேர்ந்து வாழ் இல்லை, சேர்ந்து வாழ்றது.
டைவர்ஸ் கேஸு. சேர்ந்து வாழ்றதுக்கு யார் போட்டிருக்கா? நீ போட்டிருக்கியா? கால் வந்துட்டு வா. எல்லாரும் இப்படி தான் சொல்லுதாங்க, நம்ம என்ன செய்ய முடியாது. பாபா அன்பே அன்பே. அந்த பொண்டாட்டி வேணுமா? கண்டிப்பா.
பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, கூட்டு போய் வச்சுட்டு
பிள்ளைய ரெண்டு பிள்ளைய இருக்கு.
உங்களால தான் அவள் வேண்டாம்னு இருக்கா தெரியுமா உனக்கு? இப்போ அவள் வேணுமா வேண்டாமாப்பா? பெரிய மனுஷா வேணும். ஆனால் அவன் மனது இவன் கூட வாழ மாட்டோமுங்க. ஆனால் அப்படி இருந்தால் இவனை தனியே எங்கேயாவது கூட்டு போய் வாழ்வோம், இவங்க மூச்சு காத்தே படக்கூடாதுங்க. ஒத்துக்கிடுறியாடா?
வரட்டும், வாழட்டையா, வாழட்டும்.
அப்பா அம்மா எல்லாமே நான் உங்களுக்கு ஒரே பையன் தான்.
ஒரு பையன் தான், பரவாயில்ல. அவங்க தனியா இருந்து வாழட்டையா, நல்லா இருந்தா போதும். ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க இருக்கு.
பாசத்துக்கு பதில் சொல்லவா, கடமைக்கு பதில் சொல்லவா?
பிள்ளைங்க வேணாலும் சரி.
ஒரு ஐடியா பண்ணுறேன் பாரு. முதல்ல அவளை வர வச்சு தாரேன். ஆறு மாதம் உங்களை தனியாக வண்டியை ஓட்டுறேன். அதுக்கு பிறகு ஒன்றா சேர்ந்து மதிமயக்கத்தை உருவாக்குதேன். கால் வந்துட்டுவான். ஒரு மாயையை வேலை செய்ய வச்சா தான் நம்மெல்லாம் தப்பிக்க முடியும் இந்த உலகத்தில். வரலாம், வாடா, இந்தா வந்து சேருவா. நீதிமன்றம் உன்னோடு சேர்ந்து வாழ அனுமதி கொடுக்கிறது. ஓடிப்போ, பக்கத்தில் வரலாம். பத்திரத்தை மட்டும் எவன் சொன்னாமனு எழுதி மட்டும் வச்சிடாதப்பா, என்கிட்ட கேட்காம செஞ்சிடாத. நல்லா இரு மக்களே, ஐஸ்வர்யமாக இருங்க. போயிட்டாங்க, சாப்பிட்டு போங்க எல்லாரும். சாப்பிடாம போயிடக்கூடாதே. ம்.